சாயந்தரம் 6 மணிக்கு ரிலீஸ் பண்றாங்க. நாங்க ரிலீஸ் ஆக மாட்டோம். ஒரே ஒரு அம்மா மட்டும் மாற்றுத்திறனாளி குழந்தைக்கு மாத்திரை கொடுக்கறதுக்காக ஒரு அம்மா மட்டும் பர்மிஷன். மிச்ச பேர் எல்லாம் நாங்க இங்கே தான் இருப்போம். எத்தனை நாட்கள் வேண்டாலும் எங்களை அரெஸ்ட் பண்ணி உள்ள வைங்க. குடும்பத்தோட அடுத்த கட்ட போராட்டத்துக்கு தயாராகிறோம், குடும்பத்தோட தயாராகிறோம் அப்படின்னு சொல்லி அதிமுக ஆட்சி காலத்துல பல கட்ட போராட்டங்கள் நடத்தியாச்சு. ஆனா அண்ணா கேட்டுக்கல, ஐயா கேட்டுக்கல. நாம நமக்கான அரசியலை செய்வோம் என்று எந்த கட்சியா இருந்தாலும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஓட்டளிக்க கூடாது, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அணிக்கு தான் ஓட்டளிக்க வேண்டும் என்று நாம் நமக்கான அரசியல் தீர்மானத்தை எடுத்தோம். தெரு தெருவாக பிரச்சாரம் செய்தோம், வீதி வீதியாக பிரச்சாரம் செய்தோம். இன்றைக்கு திமுகவை ஆட்சியில் கொண்டு வந்து விட்டோம். மாநாடு நடத்தி பார்த்தோம். மாநாட்டுக்கு முதல்வர் தான் வந்தாரு. என்ன சொன்னாரு? படிப்படியா உயர்த்தி தர்றேன்னு சொல்லிட்டு 1000 ரூபாய் இருந்தது 1500 ஆக்கினார். இப்போ ஆந்திரால இருக்கிறது 6000, கடுமூணு முற்றோருக்கு 10,000, படுத்த படுக்கையில இருக்க மாற்றுத்திறனாளிக்கு 15,000. அவர்களுக்கு மட்டும் எப்படி வந்தது? இருக்குது பிரச்சனை இருக்குது. நம்ம மோடி அண்ணாச்சு ஆந்திராவுக்கு வாரி வாரி கொடுக்கிறார், தமிழ்நாட்டுக்கு கிள்ளி கிள்ளி கொடுக்கிறார். அவரோட சேர்ந்து இன்னைக்கு அண்ணா திமுக நம்ம கிட்ட ஓட்டு கேட்க வர போறாங்க, பசப்பு வார்த்தைகளை பேச போறாங்க. அவங்களுக்கும் சேர்த்து தான் நாம இந்த போராட்டம் நடத்திட்டு இருக்கோம். கவனம் வச்சுங்க தோழர். ஆக நம்ம இனிமேலு பசப்பு வார்த்தைகளாலே, ஏமாற்று கருத்துக்களாலே சின்னங்களை வைத்து ஏமாற்றுவோருக்கு நாம் எச்சரிக்கை செய்கிறோம். இன்னைக்கு இவரு வந்து ஸ்டாலின் அவர்கள் சீட்ல இருக்கீங்க, மாற்றுத்திறனாளிகளுக்கான அமைச்சரவை நீங்க ஏத்துக்கிட்டு இருக்கீங்க. நீங்க சொன்ன வாக்குறுதியை நிறைவேற்றுங்க. உங்களுக்கு 1008 பிரச்சனை இருக்கலாம், நாங்க ஏத்துக்கிறோம். ஆனா எங்க வயிற்றுல அடிக்காதீங்க. மந்திரி மாதிரி எம்எல்ஏ மாதிரி கொடுக்குறீங்க பாருங்க, அதுல கொஞ்சம் குறைச்சு எங்களை கொடுங்கன்னு கேட்கிறோம். நாங்க 1500ல குடும்பம் நடத்துறதா இருந்தா நீங்க யாராவது உங்க அரசியல் தலைவர்கள் யாராவது அரசு அதிகாரிகள் யாராவது 1500ல குடும்பம் நடத்தி காட்டுங்க. நாங்க இதை வச்சு சந்தோஷமா வாழ்க்கை நடத்துறோம். முடியாது. எங்களுடைய வரிப்பணம் GST வரிப்பணம் கோடி கோடியா கொட்டுறோம். நிமிஷத்து நிமிஷம் நாங்க வரி கட்டின்னு இருக்கிறோம். அந்த வரி பணத்துல இருந்துதான் எங்களுக்கு அள்ளி கொடுக்காதீங்க. காரு பங்களா கேட்கல, நாங்க காரு பங்களாவை கேட்கிறோம், காரு பங்களாவை கேட்கிறோம். இல்லையே, ஆமாவா? காரு பங்களா கேட்கல.
இல்ல, நான் எம்பி எம்எல்ஏ பதவி கேட்கல, இல்ல அரசியல்வாதிகளுடைய சொகுசு வாழ்க்கையை கேட்கல. எங்களுக்கு 6000 ரூபாய் அது குழந்தை குட்டிகளை அரை வயிறு கால் வயிறு போடுறதுக்கு தான் உதவும். அந்த 6000 ரூபாய் பென்ஷனை கொடு. இப்ப ஆந்திராவுல கொடுக்கறாங்க, பாண்டிச்சேரியில கொடுக்கறாங்க, தெலுங்கானால கொடுக்கறாங்க, தமிழ்நாட்டுல மட்டும் 1500 ஏத்துக்க மாட்டோம். யார் பணத்தை கேட்கிறோம்? உங்க பணத்தை நாங்க கேட்கல, உங்க வீட்டு சொத்தை நாங்க கேட்கல. எங்களுடைய வரி பணத்தை, எங்களுடைய ஜிஎஸ்டி நிமிஷம் நின்னுகிட்டே வரி கட்டி நிற்கிறாங்க, நின்னுகிட்டே வரி கட்டி இருக்காங்க. அந்த வரியில இருந்தா எங்களுக்கு கிள்ளி கொடுக்காது, அள்ளியும் கொடுக்காது, நியாயமாக கொடு என்றுதான் இந்த முற்றுகை போராட்டத்தினுடைய நாங்க கோரிக்கை. இந்த கோரிக்கை நிறைவேறாவிட்டால் அடுத்தது நாங்க குடும்பங்களோட போராட வேண்டியது வரும். எச்சரிக்கை செய்கிறோம். தேர்தல் காலம், முதல்வரை அவர்களை முதல்வர் சீட்ல உட்கார வச்சதுக்கு நாங்க எவ்வளவு போராடணும் எங்களுக்கு தான் தெரியும். நாங்க எவ்வளவு திட்டமிட்டோம்னு எங்களுக்கு தான் தெரியும். அந்த உழைப்பை வீணடிக்க கூடாது. ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் இருக்கிறாங்க, ஓய்வு எல்லாமே ரோட்ல தான் இருக்கிறாங்க. அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் ரோட்ல தான் இருக்காங்க. பென்ஷன் திட்டத்தை நீ வந்து ஏத்துக்கிட்டு தேர்தல் அறிக்கையில கொடுத்துட்டு இப்ப கொடுக்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிறீங்க. நியாயம் இல்லை. நிச்சயமாக உட்கார்ந்து யோசிக்க. உங்க பக்கத்துல இருக்க ஆலோசகர்கள் தப்பு தப்பா ஆலோசனை செய்துகிட்டு இருக்காங்க. அந்த ஆலோசனையை ஏத்துக்க வேண்டாம். கேட்டுங்க, எது சரி எது தப்புன்னு முடிவெடுங்க. முதல்வர் அவர்களுக்கு நாங்க கேட்டுக்கிறது, எங்களுடைய உழைப்பை வீணாக்காதீங்க. எங்க உங்களுக்காக நாங்க அரசு அமைப்பை அரசு கட்டில உட்கார வைக்கின்றதுக்காக நாங்கள் உழைத்த உழைப்பை வீணாக போகக்கூடாது என்றது கேட்டுக்கொண்டு.